தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்பட்டுள்ள திரு. எஸ். செம்மலைக்கு ஆளுநர் டாக்டர் கே. ரோசய்யா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மற்றும் அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழக முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்றுக் கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் அமைந்துள்ள தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் அலுவலகத்திற்கு வருகை தந்து புதிய திட்டங்களுக்கான 5 கோப்புகளில் கையெழுத்திட்டார். இதனைத் தொடர்ந்து தற்காலிக சபாநாயகர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு புறப்பட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள அருள்மிகு நாகதேவதை அம்மன் திருக்கோயிலில் வழிபட்டார். தொடர்ந்து ஆளுநர் மாளிகை செல்லும் வழி நெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அவர்களின் வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது கரங்களை அசைத்து வாழ்த்து தெரிவித்தார். டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள விநாயகர் கோயிலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழிபட்டார். ஆளுநர் மாளிகைக்கு செல்லும் வழியில் அஇஅதிமுக சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணைத் தலைவர் திரு. JCD Prabhakar முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மலர்கொத்து வழங்கினார். இதனையடுத்து ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆளுநரின் செயலாளர் திரு. ரமேஷ் சந்த் மீனா, சட்டப்பேரவை செயலாளர் திரு. AMP Jamaluddin, சட்டப்பேரவை தற்காலிக சபாநாயகர் திரு. எஸ். செம்மலை ஆகியோர் மலர்கொத்துக்கள் வழங்கி வரவேற்றனர். தொடர்ந்து ஆளுநர் மாளிகை தர்பார் மண்டபத்திற்கு வருகை தந்த ஆளுநர் டாக்டர் கே. ரோசய்யாவுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மலர்கொத்து வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவை தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்பட்டுள்ள திரு. எஸ். செம்மலைக்கு ஆளுநர் டாக்டர் கே. ரோசய்யா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பின்னர் ஆளுநர் மாளிகையில் இருந்து போயஸ் தோட்ட இல்லத்திற்கு புறப்பட்டுச் சென்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வழி நெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் கழக தொண்டர்களும் முதலமைச்சருக்கு வாழ்த்து தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர்.